சென்னை W P A Soundarapandian மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தொடர்ச்சியாக நூறு மணி நேரம் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புரிந்த திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் இதில் பங்கேற்று அவர்கள் ஆசான் கற்றுக் கொடுத்த வித்தையை செவ்வென கற்று இன்று உலக சாதனை புரியும் அளவிற்கு வளர்ந்துள்ளனர்.
முதலாவதாக தமிழ்நாடு விளையாட்டு சிலம்பம் சங்கத்தின் நிறுவனர் திரு சசிகுமார் அவர்கள் நூறு மணி நேரம் சிலம்பம் சுழற்றும் எண்ணம் எதனால் தோன்றியது, அதனது நோக்கம் என்ன என்பது குறித்து விவரிக்கிறார். தற்போது அவ்வுரையை காணலாம்.
ஏன்னா சார் எல்லாமே கோடை விடுமுறைக்கு வந்து நல்லா தூங்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பான் ஸ்டூடெண்ட்ஸும் சரி பேரண்ட்ஸும் சரி. அந்த தூக்கத்தை தொலைக்க வச்சது நான் தான். ஏன்னா காலையில் ஆறு மணிக்கெலாம் கிளாஸுக்கு வர சொல்லுவோம். அவங்க வீட்டில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்தால் தான் அந்த குழந்தைங்களை வந்து ஆறு மணிக்கு கிளாஸுக்கு கொண்டு வர முடியும். ஸோ இந்த ஒன்றரை மாதம் அவங்களுக்கு வந்து காலையில் தூக்கம் கிடையாது. ஸோ இதோட பலன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற காரணம், முக்கியமான காரணம் அந்த அது மாதிரி பெற்றோர்கள் அவங்க தான் காரணம். அதுக்கு இப்போ ஒரு க பலன் நான் இறந்துக்கிட்டால் கூட அந்த காரணம் யாருன்னா பின்னாடி இருக்கக்கூடியவங்க இல்லை, முன்னாடி இருக்கவங்கள பேரண்ட்ஸ் தான். அடுத்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்.
அடுத்ததாக பன்னாட்டு சிலம்பக்கலை தமிழ் பாரம்பரிய வீரர்கள் கூட்டமைப்பின் தலைவர் முனைவர் திரு பாஸ்கர் அவர்கள் பள்ளி மாணவர்கள் நூறு மணி நேரம் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புரிந்த திருவிழா குறித்து பேசிய உரையை இப்பொழுது காணலாம்.
மாதிரி செயல்பட ஆளே கிடையாது. ஏன்னா நான் எத்தனையோ கராத்தே போட்டிக்கு போயிருக்கேன், சிலம்ப போட்டிக்கு போயிருக்கேன், அத்தனையும் பார்த்துருக்கேன். ஆனால் இவர் போல் செயல்படுறதுக்கு ஒருவரும் கிடையாது. இவர் உங்களுக்கு கிடைச்ச மாஸ்டர்லேயே ரொம்ப தங்கமானவர், ரொம்ப நல்லவர், செயல்பாடு செய்யக்கூடியவர். இரவு பகல் பார்க்காத நூறு மணி நேரம் World Record உலக சாதனை பண்ணுறீங்க. அத்தனை மாணவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நான் ரவுண்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு பல தொழில் தெரியும். நாகம் பதினாறு, சிங்கம் பதினாறு, ரெட்டாசு, வாலியாசு, கீரியாசு, கிரடாசு, தடச்சண்டை, தாய் சண்டை, கள்ளப்பத்து. இதை போல் நான் நான்கு வயசில் சிலம்பம் பயிற்சி பண்ணினேன். அப்புறம் தான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். அதே போல் உங்களுக்கு கிடைச்ச ஆசிரியர்களே தங்கமான ஆசிரியர், செயல்படக்கூடியவர். இவரை நீங்கள் பேரண்ட்ஸ் உள்பட எல்லாரும் மதிக்கணும். ஒரு கைத்தட்டு கொடுங்க எல்லாரும். எங்களுக்கு ஒரு இருபது வருஷமாக நண்பர். இன்றைக்கி நேற்று கிடையாது, இன்றைக்கி நேற்று பழம் கிடையாது, இருபது வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும் நண்பராக இருக்கார். ஆனால் இவருக்கு பிடிச்சி என்ன தெரியுமா? சொன்னதை செய்வார், செயல்படுவார். அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஆசான் சூரியமூர்த்தி அவர்கள் பள்ளி மாணவர்களின் விடாமுயற்சி குறித்து பேசிய தொகுப்பினை இப்பொழுது காணலாம்.
நன்றாக நம் கலை வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. இச்சிலம்புக்கலை விடாமுயற்சியும் தொடர் பயிற்சியும் வெற்றி பெற்று மாணவர்கள் செய்தது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அதிகமாக பேச தெரியாது, இருந்தாலும் ரெண்டு ஒரு வார்த்தை பேசுகிறேன். துள்ளி திரியும் வயதினிலே என் துடுக்கை அடக்கி சிலம்பம் கற்றுவா மகனே என்று சொன்ன என் தாய்க்கு முதல் வணக்கம். அல்லும் பகலும் அறுபது நாளையும் சிந்தை கலங்காமல் எங்களுக்கெல்லாம் சிலம்பம் கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு ஆயிரம் கோடி வணக்கம். கற்றவர் கற்றறிந்தவர் சபை முன்னே என்னுடைய சபை வணக்கம். வாழ்க சிலம்பம், வளர்க தமிழகம். நன்றி, வணக்கம்.
தமிழருடைய கலை ஆதிமொழி தமிழ், ஆதி இனம் தமிழர், ஆதி நாகரிகம் தமிழர் நாகரிகம், ஆதி தற்காப்பு கலை சிலம்பமாகும். சிலம்பம் அனைத்திற்கும் ஏற்பட்ட ஒரு தாய்க்கலையாகும். சிலம்பத்திலிருந்து தான் அனைத்துமே தோன்றியது. இன்றைய காலகட்டத்தில் சிலம்பம் மிகவும் அபரிமிதமாக வளர்ந்திருக்கிறது, மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடியது. இதன் அடிப்படையிலே என்னுடைய நெருங்கிய நண்பரும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து தொடர்ந்த நட்புறவு கொண்ட திருவாளர் சசிகுமார் அவர்கள் இந்த மாபெரும் ஒரு முயற்சியை எடுத்து அதில் நிகரில்லா வெற்றியும் அடைந்தது கண்டு நான் மட்டில்லா மகிழ்வு அடைகின்றேன். மென்மேலும் இதற்கு மேலும் அரிய பல சாதனைகள் புரிந்து இங்கு கூடியிருக்கக்கூடிய சிறுவர்கள் மென்மேலும் உயர்நிலை பெற்று வியாபித்து உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு சாதனையை படைக்க எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி இங்கு குழுமிருக்கும் மாணவ செல்வங்களும் அவரும் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று மனதார வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக W P A Soundarapandian மேல்நிலைப் பள்ளியின் தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்கள் தொடர்ச்சியாக இதுபோன்ற சாதனைகள் நிகழ்த்தப்படும் பொழுது அதற்கு உறுதுணையாக நின்ற பயிற்சியாளர்களின் பங்களிப்பு பற்றி விவரிப்பதோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறார்.
திரு சசிகுமார் அவர்கள் எடுத்த அனைத்து முயற்சியிலும் அவர் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவார். அதுபோன்று இந்த நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக, அதாவது ஒரு நாலு நாள் ஃபுல்லாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அதை சிறப்பாக செயல்படணுன்றது அதுக்கு பெரிய ஒரு ஆற்றல் வேணும். அந்த ஆற்றல் திரு சசிகுமார் அவரிடம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அவர் மென்மேலும் இந்த சிலம்பக்கலைமை கலையை சிறப்பாக செயல்பட்டு மேலும் பல உச்சங்களை தொட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட சண்டை காட்சி இயக்குனர் கலைமாமணி Jaguar Thangam அவர்கள் பேசும்பொழுது, மாணவர்கள் சிலம்பக்கலையில் வளர்வதை இதோடு நிறுத்திவிடக்கூடாது என்றும் தனது வாழ்வின் அனுபவங்கள் குறித்தும் சுவாரஸ்யமாக விவரிக்கிறார். வாருங்கள், அந்த உரையை கேட்டு மகிழலாம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? கேட்கல. ஓகே, நல்லா இருக்கணும். எல்லாம் நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம நல்லா இருப்போம். இந்த உலக சாதனைக்காக நூறு மணி நேரம் தொடர்ந்து விளையாடிய குழந்தைங்களுக்கு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதை விட உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதை விட உங்கள் ஆசானுங்க அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக சசிகுமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் ரொம்ப ஒரு கடினமான உழைப்பாளி. அவர் இந்த நடத்துறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. எங்கள் சமுதாயத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் இதில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து சிலம்பத்தில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. யாரெல்லாம் பிறந்திருக்கீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில்? அப்புறம் சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட்டு, அப்புறம் இந்தியாவில் ஃபஸ்ட்டு, அப்புறம் ரஷ்யாவில் போய் வேர்ல்டு லெவலில் ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு வந்தேன். கராட்டேவில் செவன்த்து பிளாக் பெல்ட்டு தான், சிட்டோரியன் ஸ்டைலில் செவன்த்து பிளாக் பெல்ட்டு. அப்புறம் தெரியல, குத்து வருஷம், செடி குச்சி, மான்கொம்பு, பட்டா, பரங்கு, லேசிங்கு, வர்மக்கலை, யோகா, அது மாதிரி ஒரு முப்பத்தாறு கலை வந்து சும்மா கற்றுக்கிட்டேன். அப்படியே ஒரு ஆறு வயசுலேருந்து கற்றுக்கிட்டேன். முயற்சியும் பயிற்சியும் ஒழுக்கமும் இருந்தால் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம். ஏன்னா எனக்கு அம்மா வந்து ஆறு வயசில் இறந்துட்டாங்க, அப்பா ஏழு வயசில் இறந்துட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒம்போதாவது பையன். நானே வந்து கடையில் அரிசி வாங்கி நானே சமையல் பண்ணி ஏழாவது வயசில் நானே சாப்பிட்டு நானே கஷ்டங்கள் என்னன்னு தெரிஞ்சு எங்கள் அக்கா வீட்டில் வேலைக்கு போய் அவங்க சண்டையை கற்றுக்க கூடாதுன்னாங்க. செவரியாரி குதிச்சு தான் போய் சண்டை கற்றுக்குவேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ அப்பா அம்மா வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க, எங்கள் பிள்ளை சண்டை கற்றுருக்காங்கன்னு உட்காந்துருக்கீங்க. அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு தெரியுமா? நான் நினைக்கும் போது எனக்கு அது நினைப்பு வருது. ஆனால் நீங்கள் பசங்கள்லாம் கொடுத்து வச்ச பசங்க, உண்மையாகவே கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்ட பசங்க நீங்கள்.
அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் டீ கூட குடிக்கக்கூடாதுங்கிற வீம்பா நான் இன்னைக்கு வரைக்கும் டீ குடிக்கல. எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, இன்னைக்கு வரைக்கும் நான் டீ சாப்பிட்டதில்ல, வெத்தலை பாக்கு போட்டதில்லை, தண்ணி அடித்ததில்லை, எந்த ஹோட்டல்லையுமே தனியாக உட்காந்து சாப்பிட்டதே கிடையாது. இப்பவும் மூன்றரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறேன். காலையில் மூன்றரை மணிக்கு எழுந்திருப்பேன். ஏழரை எட்டு வரைக்கும் நான் தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். தியானம், யோகா, சிலம்பம், கராட்டே, தண்டால் அடிக்கிறது, இது மாதிரி தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இரநூறு வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, விக்கு வச்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. சரி, முடிய ஒரு வாட்டி இழுத்து பாருங்கம்பேன், ஒரிஜினல் முடி தான் அப்படிம்பேன். ரஜினி சார் என்னோட ஆறு மாதம் பெரியவர், கமல் என்னோட ஒரு பதினோரு மாதம் சின்னவர். விஜய், சரத்குமார், பிரசாந்த், அருண் விஜய், விஜய் சாந்தி, இது மாதிரி ஏகப்பட்ட ஆக்டர்ஸ் என்னோட ஸ்டூடெண்ட் பார்த்துங்க. ஏன்னா நான் வரும்போது யாருக்குமே கராட்டே தெரியாது, சிலம்பம் சினிமாவில் சும்மா சுற்றிக்கிட்டு இருப்பாங்களே, ஒரிஜினலாக கற்றுக்கிட்டவங்க கிடையாது. அதை விடாமுயற்சியோட கற்றுக்கிட்டேன். எல்லாம் வந்து எல்லாம் நீங்கள் எப்படி கற்றுக்கிறீங்கிறதுல எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் விடிய காலம் மூணு மணிக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். உலக்கையில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். உலக்கை இந்த சிலம்பம்லாம் தூக்க மாட்டேன், உலக்கையில் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஏன்னா எதிரி என்னை பார்த்தாலே நடுங்கணும். சிலம்பை சுற்றி ஒரு அறுப்பு எடுத்தேன்னா அவன் பத்து அடிக்கு தள்ளி போய் நிற்கணும், நிற்கவே கூடாது பக்கத்தில். அதுதான் என்னோட லட்சியம். நீங்களும் கே கவனமாக கேட்டுங்க, அதுதான் உங்கள் லட்சியமாக இருக்கணும். என்ன உங்கள் லட்சியம்? கரெக்ட் தானே? ஓகே. அப்புறம் வந்து இந்த வீரக்கலை கற்றுக்கிட்டாக்க மரியாதை தன்னால் வரும். எல்லாருமே பணிவாக அன்பாக பேசுவோம். நம்ம நம்ம வீரன் அப்படின்னு சட்டையெல்லாம் திறந்து போட்டு போகிறதில்ல. இந்த கலை கற்றுக்கிட்டோடனே நம்ம என்ன பண்ணுவோம், பணிவு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம அம்மா அப்பாவை மதிப்போம், நம்ம அக்கா தங்கச்சியை மதிப்போம், சொந்த பந்தங்களை மதிப்போம். எழுநூற்றி ஐம்பது கோடி இருக்காங்க உலகத்தில் மொத்தம் பேரில். நான் படிக்கவே இல்லை, ஸ்கூலுக்கு போகவே இல்லை, ஆனால் எனக்கு தெரியும். ஏன்னா இந்த கலை கற்றுக்கிட்டாங்க நம்மளாக கற்றுக்குவோம். ஆனால் கற்றுக்கிறேன். எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது கோடி பேர் இருக்காங்க. இதில் சிலம்பம் கற்றுக்கிறவங்க யாருன்னா ஒரு கோடி பேர் கூட இருக்காது. எழுநூறு கோடி எங்கே இருக்குது, ஒரு கோடி எங்கே இருக்குது. இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து நமக்கு வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டாக்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்தியா லெவலில் நமக்கு பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த சிலம்பம் கற்றுக்கணும் தனியாக வேலை வாய்ப்பு கொடுக்குறோங்கிறாங்க. ஏன்னா சிலம்ப கலை தெய்வீக கலை. இந்த கலையை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு கலை கிடையவே கிடையாது, பிறக்கவும் பிறக்காது. ஏன்னா சிலம்பத்தில் தாங்க கல்லை தட்ட முடியும். இப்போ புரூஸ்லி வந்து நுங்சா சுத்தி தட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நமக்கு கவச கலைன்னு ஒரு கலை இருக்குது. அதில் உட்கார்ந்து சிலம்பத்தில் கல் தூக்கி செங்கல் தூக்கி எறிவாங்க, செங்கல் பறக்கும், நம்ம மேலே படாது. இப்போ நம்ம வந்து சராசரியாக நூற்றி இருபது வயசு வரைக்கும் எல்லாரும் வாழ்வாங்க, சராசரி வாழ்க்கை. அதுக்கு என்ன காரணம்? மூச்சு பயிற்சி வேணும். நம்ம வந்து நம்ம உடம்பு எதில் உருவாயிருக்கு? அணுக்கள், பல லட்சம் கோடி அணுக்கள். அந்த அணுக்கள் நாற்பது வயசுக்கு மேலே ஆனானா இறக்க ஆரம்பிக்கும். அதுவாக இறந்துடும். இறந்த உடனே திருப்பி உற்பத்தி ஆகாமலே போயிடும். அப்போ தான் முடி கொட்டும், பல்லு கொட்டும், சதெல்லாம் சுருங்கும், கை சுருங்கும், கால் சுருங்கும், நடக்க முடியாது, இது மாதிரி வரும். அந்த அணுக்களை எப்படி உற்பத்தி பண்ணணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இரநூறு வயசு வரைக்கும் வாழுவேன்னு நான் சொல்கிறேன். அதை வந்து நான் ஒரு புக்கு போட போகிறேன். அந்த புக்கில் எல்லாம் நான் அது சொன்ன உடனே எங்கள் சினிமா லைனில் சொன்னேன். அடுத்த நாள் காலைல பார்த்தா ஒரு நூறு இரநூறு எங்கள் வீட்டில். அது எப்படிங்க இரநூறு வயசு வாழ்றதுக்கு? யோ, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுருக்கேன், ஒரே நாளில் வந்து தண்ணி அடிச்சு வந்து உட்காந்துருக்கேன், எப்படியா கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு. தண்ணி அடிக்கிறவே முதல்ல வராதிங்க போங்க அப்படின்னு விரட்டி விட்டேன். ஏன்னா அந்த கலை பெரிய கலை, நீங்களே கற்றுக்க கற்றுக்க உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் முயற்சி தீவிரமாக இருந்தீங்கன்னா உங்களை யாரும் அடிச்சிக்க முடியாது, உங்களை வின் பண்ணுறதை யாரும் உங்களை வின் பண்ண முடியாது. நீங்கள் எப்போதுமே விடா விடாமுயற்சியோடவே இருக்கணும். நம்ம அம்மா அப்பா சொல்றதை மட்டும் கேட்கணும். உலகத்திலேயே தெய்வம் யாருன்னா அம்மா அப்பா தான். அம்மா அப்பாவுக்கு மிஞ்சி ஒரு தெய்வம் கிடையவே கிடையாது. ஏன்னா பெண்கள்ங்கிறது பூமாதேவி. இன்னைக்கு நம்மளை இப்போ நம்ம நிற்கிறோம்னா அதுக்கு கா தூக்கி நிறுத்துறது பூமாதேவி. இன்னைக்கு மரம், கொடி, செடி, நெல் எல்லாம் விளையிறது பூமாதேவி. அந்த பூமாதேவி யாருன்னா நம்ம தாய். ஒவ்வொருத்தருக்கும் அம்மா அம்மான்னு இருக்கீங்களே, அந்த அம்மா தான் பூமாதேவி. எதையும் தாங்குற அந்த சக்தி உள்ளவங்க, வேற யாருமே அந்த மாதிரி சக்தி கிடையாது. அதுக்கப்புறம் அப்பா வந்து வானம், மழை பொழிகிறது, காத்தடிக்கிறது, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பிரபஞ்சமே தாயும் தந்தையும் மட்டும்தான். இந்த தாயும் தந்தையும் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில நம்ம பிறக்க முடியும், வாழ முடியும், உயர முடியும். எது பண்ணாலும் அவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வேணும். அதனால இங்க இருக்கிற சின்ன குழந்தைங்க அத்தனை பேருமே தாய் தகப்பனை மதிங்க. நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது தான். எனக்கு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது, நான் யாரை மதிக்கிறேன்னு தெரியாது. ஆனால் பெரியவங்க அனைத்து பேரையும் நான் மதித்தேன். எல்லாரும் எனக்கு அப்பா அம்மான்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி நீங்கள் அப்பா அம்மா இருக்கிற கொடுத்து வச்சவங்க நீங்கள் நீங்கள் அப்பா அம்மாவை மதிக்கணுங்கிறது நல்ல நேரத்தில் கேட்டுக்கிட்டு, இது ஒரே ஒரு இது தமிழனுக்கு மட்டுமே உரிமை, அந்த தமிழனுக்கு மட்டும்தான் பெருமை. அந்த தமிழை மிஞ்சி உலகத்துல எந்த மொழியும் கிடையாது. நான் எந்த உலகத்தை சுத்தினாலும் சரி, தமிழ் மொழி தான் உலகத்துல மூத்த மொழி, முதல் மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.